சேலத்துல தலை குனியும் அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது அதை மானம் இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழனும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் நம்முடைய பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருடைய கைது என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தமிழனும் கூட தலை குனிந்து நிற்கும் அளவுக்கு பண்ணியிருக்காங்க குறிப்பாக ப்ரொஃபசர் ஜெகநாதன் அவர்கள் இதுல சில விஷயங்களை வந்து இன்னைக்கு பத்திரிக்கை முன்னாடி சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன் நமக்கு தெரியும் இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் சாயந்தரம் நாலு நாற்பதுக்கு இந்த விஷயம் அரங்கேறுது பெரியார் வைஃப் வைஸ் சான்சலருடைய சொந்த கேட்டில் சேலம் மாநகர காவல்துறையினுடைய ஏசிபி ஒருத்தர் வந்து பிளாக் பண்ணி ஜீப்பில் ஏற்றிக்கிட்டு நான்கு மணி நேரம் சேலம் முழுவதுமே சுத்து சுத்துன்னு சுத்துறாங்க ஏன்னா அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கு தெரியக்கூடாது அந்த இந்த ஜீப்ல வந்து நான்கு காவல்துறை சார்ந்த கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க டிரைவர் இருக்காங்க ஸோ நான்கு மணி நேரம் சேலம் முழுவதுமே சுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜிஹெச் சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்பதரை மணி கூட்டிட்டு வராங்க அவரை கைது பண்ணது நான்கு நாற்பது அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒன்பதரை மணி ஐந்து மணி நேரத்துக்கு ஏறத்தால கழிச்சு சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வராங்க அங்க அவருக்கு பிபி எல்லாம் செக் பண்றாங்க நார்மலா இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு டேப்லெட் கொடுக்குறாங்க அதன் பிறகு ஆப்போசிட் சைட்ல யாருமே வக்கீல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மேஜிஸ்ட்ரேட் இல்லத்திற்கு பன்னெண்டு மணி கூட்டிட்டு வராங்க மிட் பன்னெண்டு மணிக்கு அவருக்கு ஒரு அரசு காப்பிய சர்வ் பண்றாங்க அரஸ்ட் காப்பியில் என்ன போட்டிருக்காங்கன்னா இந்த மாதிரி இளங்கோவன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பிசிஆர் ஆக்ட் எஸ் சி எஸ்டி அட்ராசிட்டி பிரிவென்ஷன் ஆக்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பதாக அந்த வீடியோ ஓபன் பண்ணுங்க ராஜா எஸ் சி கேஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பதாக காவல்துறை இவர் மேல ஒரு எஸ் கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க மூன்றரை மணி வரைக்கும் மேஜிஸ்ட்ரேட்னுடைய வீட்டில் ஆர்குமெண்ட் நடக்குது மூன்றரை மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் வந்து பெயில் கொடுக்கிறாங்க இது நமக்கு தெரிஞ்ச சில விஷயம் தெரியாத சில விஷயம் எந்த அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை ஐந்து மணி நேரம் ஜீப்பில் உட்கார வச்சு சேலம் முழுவதுமே ஒன்பதரை மணிக்கு அரசு மருத்துவமனை கொண்டு போய் பன்னெண்டு மணிக்கு மாஜிஸ்ட்ரேட்டு வீட்டுக்கு கொண்டு போய் மூன்றரை மணிக்கு அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கு இப்ப தமிழக மக்களுக்கு நாங்களும் ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக மக்களை பாதுகாக்கக்கூடிய பணி அந்த கட்சிக்கு இருக்கு எங்கே அநியாயம் நடந்தாலும் கூட கேட்க வேண்டிய கடமை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கு ஏன் இது நடந்தது அப்படின்னு உங்களுக்கு சொல்வது என்னுடைய கடமை இது ஏன் நடந்தது காவல்துறை வந்து ரெண்டு விஷயம் சொல்றாங்க பெரியார் பல்கலைக்கழகத்தில் வைஸ் சான்சலர் அவர்கள் ஒரு பவுண்டேஷன் ஆரம்பிக்கிறாங்க பியூட்டர் அப்படிங்கிற பேர்ல அதை மக்களுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா கம்பெனி நடிச்சு விட்டாங்க ஏதோ பெரியார் அந்த யூனிவர்சிட்டி ஜெகநாதன் அவர்கள் அவர் மனைவி குழந்தையெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்ச மாதிரி ஒரு பெரியார் யூனிவர்சிட்டி டெக்னாலஜி ரிசர்ச் பவுண்டேஷன் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிக்கப்படுற ஒரு நிறுவனம் செக்ஷன் எயிட் கம்பெனி அப்படின்னா நான் ப்ராஃபிட் அந்த கம்பெனியினுடைய ப்ராஃபிட்டை யாரும் வெளியே எடுத்துட்டு போக முடியாது அந்த கம்பெனியினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்தணும் சார் பெரியார் யுனிவர்சிட்டி டெக்னாலஜி ஆந்திரப்ரனர்ஷிப் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அதான் பியூட்டர் ஃபவுண்டேஷன் பியூட்டர் பவுண்டேஷனுங்கிற பேரில் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க சரி இந்த கம்பெனியில் யாரெல்லாம் டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜெகநாதன் வைஸ் சான்சலர் பெரியார் பல்கலைக்கழகம் ரெண்டாவது இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெச்ஓடி இப்போ வந்து ஆக்டிங் ரெஜிஸ்டராக இருக்கக்கூடிய தங்கவேல் ப்ரொஃபசர் ரெண்டாவது மூணாவது கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய இன்னொரு ப்ரொஃபசர் சதீஷ் மூணாவது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பணி செய்யக்கூடிய ப்ரொஃபசர் ராம் கணேஷ் நாலாவது இது பாருங்க பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நாலு டைரக்டருமே ப்ரொஃபசர்ஸ் அதுல மூணு பேர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்யறாங்க ஒருத்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்யறாங்க இந்த கம்பெனியினுடைய நோக்கம் என்னன்னா இருந்து வரக்கூடிய பணத்தை அந்த பவுண்டேஷன் எடுத்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக குறிப்பா அவர்களுக்கு தேவையான இண்டஸ்ட்ரி போர் டெக்னாலஜி அந்த குழந்தைகளுடைய ஆற்றல் திறமை அதிகப்படுத்துறதுக்கு பிளேஸ்மெண்ட் ஓரியன்டா தொழில்துறை வேலை வேலைவாய்ப்பு உருவாக்குவது சம்பந்தமாக ஆரம்பிச்சிருக்காங்க இது பெரியார் யூனிவர்சிட்டியினுடைய கொடுத்து அங்கேயே அந்த நிறுவனத்தை நடத்துறாங்க தப்பு இந்தியா முழுவதுமே இந்த கம்பெனிகள் இருக்கு இந்தியா முழுவதுமே எல்லா பல்கலைக்கழகத்திலும் இது போன்ற கம்பெனிஸ் இருக்கு அந்த கம்பெனிக்கு வேறு வேறு இடத்துல இருந்து பணம் வருது அந்த கம்பெனி அந்த பல்கலைக்கழகத்துக்கு பயன்படுத்துறாங்க கொண்டு வர்றாங்க பாரதிதாசன் பல்கலைக்கழக ராம் ராம்கணேஷ கொண்டு வர்றாங்க இதுல எந்த தவறு இல்லையா இதுல என்னங்க தவறு எந்த தவறும் இல்லை நியாயமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி செக்ஷன் எயிட் கம்பெனி அந்த ப்ராஃபிட்ட ஒரு பைசா வெளியே எடுக்க முடியாது அது பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு மட்டும்தான் செலவு பண்ணனும் அதை காவல்துறை வந்து ஐயோ உங்கள் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க இருவர் தனியார் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க இதனால் பெரியார் யுனிவர்சிட்டினுடைய சொத்தை ஒரு கொள்ளை அடிக்கிறான்னு அபாண்டமான குற்றச்சாட்டு பொய்யான குற்றச்சாட்டு காவல்துறை தன்னுடைய முகத்தை தொங்க வை நிற்க அந்த அளவுக்கு மோசமாக ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்திருக்கிறாங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ நான் உங்களுக்கு சில வீடியோ ஃபஸ்ட் டைம் போட்டு காட்டுறேன் குறிப்பாக அந்த ப்ரொஃபசர் அவர்கள் சாயந்தரம் மத்தியான யூனிவர்சிட்டியில இருந்து கிளம்பும் பொழுது கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் வந்து பேசுற வீடியோவை நான் காட்டுறேன் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மனிதர் ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க எது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ஒருத்தர் சொல்றாரு இல்ல நான் வந்து ஒரு விஷயமா பேச போனேன் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு இவர் வந்து என்னைய ஜாதி பேர் சொல்லி திட்டாரு அதனால வந்து இவர் வந்து பிசிஆர் சட்டத்துல கைது பண்ணணும் அப்படின்னு சோ ரெண்டு பேர் போறாங்க ஜெகநாதன் அவர்கள் மத்தியானம் வீட்டுக்கு போறாரு கார்ல ஏறாரு அந்த வீடியோ நான் காட்டுற டவுன்லோட் ஆகிட்டு இருக்குதுங்க

அவர் யார் என்பது கூட கூட்டி வந்தவர் மூலமாக அவர் யார கூட்டிட்டு வர்றாங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்தில் கிளம்பும் பொழுது ரெண்டு நபர்கள் வர்றாங்க ஒருத்தர் வந்து சக்திவேல் ஒருத்தர் சக்திவேல் வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய தலைவர் சஸ்பெண்ட் ஆயிருக்கு அவரை பெரியார் யூனிவர்சிட்டியுடைய சான்சலர் சஸ்பெண்ட் பண்ணி சஸ்பெண்ட் ஆன ஒருத்தர் இன்னொருத்தர் கூட்டிட்டு வராரு அவர் வந்து பிரச்சனை பண்றாரு அவரு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு அவர் பேர் இளங்கோவன் சக்திவேல் இளங்கோவன் ரெண்டு பேர் வர்றாங்க இளங்கோவன் பை பிசிஆர் சட்டத்தில் கம்ப்ளைண்ட் முகாந்தரமே இல்லாத ஒரு கேஸ் இந்த வீடியோவை பார்த்தா யாருக்குமே தெரியும் இதுல முகாந்திரமே இல்ல டிசிப்ளினரி ஆக்ஷன்ல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒருவர் ரெண்டோருத்தரோட வந்து இவருடைய காரை மறிச்சு கேட்ட வந்து இழுத்து இவர் போறதுக்கு இல்லாம பண்றார் இது எதுக்கு நடக்குதுன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொல்லி கொடுத்துதான் அது முழுசா நடக்குது இப்போ ஏன் நான் பொன்முடி உள்ள கொண்டு வரேன்னா இதுல இதுக்கு பேக்ரவுண்ட் ரெண்டு இருக்கு பெரியார் பல்கலைக்கழகத்தில் ரெஜிஸ்டார் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளாக ரெஜிஸ்டார் இல்லாமல் அந்த பல்கலைக்கழகம் இயங்குது பொன்முடி அவர்கள் இவரை கம்பல் பண்றாங்க இவரைத்தான் ரெஜிஸ்டரா போடணும் அதற்கு துணைவேந்தர் ஏத்துக்கலாம் கவர்னர் என்ன சொல்றாரு துணைவேந்தர் ஒரு ப்ராசஸ் வேகமா கிரியேட் பண்ணி நியாயமான முறையில் ஒரு ரெஜிஸ்டார போடுங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ரெஜிஸ்டாருக்கான போடுறக்கான மீட்டிங் கூப்பிடுறாங்க அந்த மீட்டிங் வந்து ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பெரியார் பல்கலைக்கழகத்தை நடக்குது நவம்பர் மாசம் ஆறாம் தேதி நடக்குது அந்த மீட்டிங்ல நம்முடைய ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி கார்த்திக் கார்த்திக் ஐஏஎஸ் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி அவர் வரல அவருக்கு பதிலாக செக்ரட்டரி ஹையர் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் அனுப்புறாரு உட்கார்றாரு எல்லா விஷயங்களும் பேசிட்டு ரெஜிஸ்டாரை பத்தி பேச ஆரம்பிக்கும் பொழுது ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி கார்த்திக் வீடியோ ஜாயின் ஆகிறார் சென்னையிலிருந்து அப்ப பெரியார் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் சொல்றாரு தவறு பிரின்சிபல் செக்ரட்டரி ஹையர் எஜுகேஷன் சார்பா ஆல்ரெடி தர்பராஜ் என்கின்ற டெப்டி செக்ரட்டரி வந்து ரூம்குள்ள உட்கார்ந்து இருக்கும் பொழுது த மீட்டிங்ல நாங்கள் ரெக்கார்டு பண்ணி மீட்டிங் நடத்திட்டு இருக்கும் பொழுது ரெஜிஸ்டர் செலக்ஷன் வரும் பொழுது எதற்காக ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி அந்த நேரத்தில் தன்னை வீடியோ கான்பரன்ஸ்ல இணைச்சிக்கணும் அதனால ஒரு பேர்ல ரெண்டு பேர் மீட்டிங் இருக்க கூடாது ஒருத்தர் தான் இருக்க முடியும் ஆரம்பிக்கணும் அந்த ஆஃப் மீட்டிங்ல என்ன பேசுனாங்களோ கவர்மெண்ட் அதை பண்றாங்க அதே மீட்டிங்ல ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஜெகநாதன் அவர்கள் இந்த ப்ரொபோசலை வைக்கிறாங்க பியூட்டர் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அந்த கம்பெனியை நாம் ஆரம்பிக்கிறோம் நான்கு பேர் ஆரம்பிக்கிறோம் இந்த கம்பெனி மூலமா தொழில் பயிற்சி கொடுக்கிறோம் ஆரம்பிச்ச ப்ரொபோசல் இட்ஸ் அ கான்பிடென்சியல் இன்ஃபர்மேஷன் சிண்டிகேட்டுக்குள்ளேயும் மாநில அரசுக்கும் தெரியப்பட்ட தெரியப்படுத்திய விஷயத்த மாநில அரசு லீக் பண்றாங்க மாநில அரசு லீக் பண்றாங்க இந்த இந்த வீடியோ உங்களுக்கு இப்ப காட்டுறேன் இந்த வீடியோ காட்டினா தான் நம்ம நண்பர்களுக்கு ஏன்னா என்ன அளவுக்கு சேலத்துல ஒருவருக்க அநியாயம் நடந்திருக்கு நீங்க பார்க்கணும். இது வந்து அவருடைய கார். அண்ணே நீங்க பிரஸ்ல பாக்குற மாதிரியே காட்டுறேன் சாரி என்ன பெரிய டிவி இல்ல. இது வந்து அவருடைய கார். இந்த கார்ல அப்படியே கொஞ்சம் பாருங்க அண்ணே. அப்படியே பாத்தீங்கன்னா டிரைவர் ஃபர்ஸ்ட் வந்து வண்டில ஏறறாரு. இத பாத்தீங்க இவரு தான் இவரு தான் நடந்து பேசிட்டே போன்ல வர்றாரு. ரெண்டு பேர் தடுக்குறாங்க. கம்ப்ளைன்ட் கொடுத்ததரோ சஸ்பெண்ட் ஆனவரோ அவர் போன்ல பேசிக்கிட்டே கேக்குறாரு. மொத்தமா பாருங்க ஒரு அஞ்சு செகண்ட் பேசறாரு. அவரோட தான் பேசுறாரு. போன்லயே தான் இருக்கார் போன்லயே தான் இருக்கு என்ன போன கூட கீழே வைக்கிறார் போன்லயே பேசிட்டு இருக்கார் போன கீழே வைக்கிறாரு அவங்ககிட்ட இருந்து பேசுறாரு பேசிட்டு ஓகே ஆபீஸ் வாங்கன்னு சொல்லிட்டு கார் திறந்து ஏறுறாரு அவங்களுடைய கார் டோரை புடிச்சு இந்த குரூப் இருக்குது விடமாட்டேன்னு அத வந்து இந்த செக்யூரிட்டி அவரு அவங்களை தள்ளி விட்டு கார் அனுப்புறாரு இப்போ பாருங்க இப்போ பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போவார் கார் போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போவார்

அவர்கள் சொன்ன ரெஜிஸ்டார் பேரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னது பாவங்களா அதற்கு கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன் மெயின்டைன் பண்ண வேண்டிய ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி அவர் அந்த இன்ஃபர்மேஷனை லீக் பண்றார் போலீஸ்க்கு எப்படி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு பியூட்டர் ஃபவுண்டேஷன் இன்ஃபர்மேஷன் எப்படி வந்துச்சு யார் கொடுத்தா அவங்களுக்கு கண்டென்ட்ஸ் ஆஃப் தி எஃப்ஐஆர்ல அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணணும் ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா காவல்துறை டிஸ்க்ளோஸ் பண்ணணும் அவங்களுக்கு நாலேஜ் ஆஃப் கிரைம் எங்கிருந்து வந்துச்சு நாலேஜ் ஆஃப் கிரைம் வந்ததுன்னா இதுல என்ன தப்பு செக்ஷன் எயிட் கம்பெனி ஃபார் ப்ராஃபிட் கம்பெனி இல்ல நாட் ஃபார் ப்ராஃபிட் நான்கு ப்ரொஃபஸர் இருக்கக்கூடிய கம்பெனி பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஃபர்ஸ்ட் ஃபுளோர்ல ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல நடக்கக்கூடிய நிறுவனம் இல்லைங்களே தப்பு இந்த அளவுக்கு முட்டாள்களா காவல்துறை நானும் காவல்துறையில் பணியாற்றிருக்கிற நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க இன்னும் நான் நம்புறேன் ஒரு ஏசிபி வந்து கேட்ல பெரியார் யுனிவர்சிட்டி கேட்ல ஒரு வைஸ் சான்சலர் போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு அவ்வளவு மாணவர்கள் படிக்கக்கூடிய இடத்துல போலீஸ் ஜீப்ல ஏத்திக்கிட்டு நான்கு மணி நேரம் போனா என்ன அர்த்தம் அதனால்தான் இன்னைக்கு நாங்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்களுக்கு கடிதம் எழுதும் மாநிலத்தினுடைய டிஜிபி மீது நடவடிக்கை கோருகின்றோம் சேலம் போலீஸ் கமிஷனரின் மீது நடவடிக்கை கோருகின்றோம் என் சூமோட்டோவாக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ நாம் ஒரு திமுக ஆட்சி கீழே இருக்கோம் தண்ணீலா காட்டுக்கு மாத்திருவாங்க இவங்களுடைய ரெக்கார்டு யூ பி எஸ் சிக்கு போய் தான் ஒரு டிரான்ஸ்பருக்கு போகும்போது என்றால் ப்ரொமோஷன் கம் டிரான்ஸ்பர் போகும்பொழுது யூபிஎஸ்சிக்கு போய் தான் வரணும் டிஜிபி செலக்ஷன் போய் தான் வரணும் காவல்துறை அதிகாரிகள் நீங்க யார வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவோம் ஜீப்ல ஏற்றுவோம் எஃப்ஐஆர் எங்க பாட்டுக்கு போடுவோம் ஒருத்தருடைய பேரை கெடுப்போம் ஏன்னா பொன்முடி என்கின்ற நம்பர் போன் பண்ணி அவரை வச்சு செய்யு சொன்னாரு அதனால வச்சு செய்வோம் எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறீங்க பேசாம யூனிஃபார்ம் கட்டிட்டு வெளியே என்னை உட்கார்ந்து பிரஸ்ல பேசுறேன் எதுக்கு சார் யூனிஃபார்ம் போடுறீங்க இந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய முப்பத்தாறு வருஷமா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி சம்பாதிச்ச பேரையெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல கெடுக்கிறதுக்கு தான் காவல்துறை அனுமதி கொடுத்துருக்காங்களா அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பவரா தான் சட்டமா சிஆர்பிசியா அதுக்கு தான் ஐபிசியா வெக்கமா இல்லையா சேலம் மாநகரத்துடைய கமிஷனருக்கு வெக்கமா இல்லையா

ஃபர்ஸ்ட் ஃபுளோர்ல ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கணும் நான்கு பேருமே குடும்ப நபர்கள் இல்லை ஜெகநாதன் ஜெகநாதன் மனைவி ஜெகநாதன் மகள்னா நான்கு பேரும் கிடையாது இப்போ இட் இஸ் இட் இஸ் நோன் இட் இஸ் அக்னாலேஜ் நமக்கு தெரியும் இவங்க அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னா ப்ரொசீஜர் இருக்கு இவர் ஆபீஸ் டெமிட் பண்ணி போகும் அதே கம்பெனி எடுத்துட்டு போனா அது குற்றம் வைஸ் சான்சலர் பதவி முடிஞ்சிருச்சு இன்னொரு வைஸ் சான்சலர் வந்துட்டார் அப்ப இவர் ஹேண்ட் ஓவர் பண்ணாம அது என்னோட கம்பெனியில் எடுத்துட்டு போனா குற்றம் அப்பதான் நீங்க எஃப்ஐஆர் போடுங்க அப்ப கேள்வி கேளுங்க இவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணத்தான் போறாரு புது விசி வந்தா மறுபடியும் அதுல ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி சொசைட்டி சாக்ல அமெண்ட்மெண்ட் பண்ணி அந்த விசி பேரை போட்டு வெளியே வர போறோம் நானும் ஃபவுண்டேஷன் நடத்துறேன் வீத ஃபவுண்டேஷன் பவுண்டேஷன் அப்படித்தான் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்றோம் பெரியார் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் பேர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணீங்களா ஓகே செக் சைனிங்ல சில பிரச்சனை இருக்கும் இருக்கிற வரைக்கும் யார் சைன் போடுவாங்க மாறி போனா யார் போடுவாங்க அது எல்லா பவுண்டேஷன்லையும் இருக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனை இவர் டேர்ம் முடிஞ்சிருச்சு கவர்னர் அவங்க இன்னொரு விசியா போட்டிருக்காங்க அவரு வந்தாங்க இவர் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு குற்றம் அல்லது வந்த பணத்தை இவர் பிரைவேட் அக்கௌண்ட்டுக்கு மாத்துறாரு குற்றம் அல்லது இவர் யாரோ ஒரு பிரைவேட் கம்பெனில கைய போட்டு அண்ணா இதுக்கு நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு தனியா எனக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட் அனுப்பிச்சிருங்க குற்றம் ஏ லோக்கஸ்ட் என்ன சார் பிரைமேட் விசியா கேஸ் என்ன சார் நத்திங் இஸ் பேட் அவுட் சார் அதனால் இவங்க தப்பிக்க கூடாதுங்கிறக்க எஸ்சி எஸ்டி சேர்க்கிறாங்க எவ்வளவு அறிவாளிக்கு பாருங்க எவ்வளவு அறிவாளிக்கு பாருங்க அப்படியே இன்டெலிஜென்ட் அவங்க அப்படியே தேவலோகத்துல இருந்து இந்த போலீஸ் ஆபிசர்ஸ் வந்திருக்காங்க அப்படியே ஒரு ஒரு செக்ஷனை போட்டோம்னா அந்த ஏழு வருஷத்தை தாண்டணுமா எவ்வளவு அறிவாளிக்கு பாருங்க சார் சுப்ரீம் கோர்ட் தெளிவா சொல்லுது உங்களுடைய செக்ஷன் பனிஷ்மெண்ட் ஏழு வருஷத்துக்கு கீழே இருந்தா ஆட்டோமேட்டிக் பெயில் போலீஸ் என்ன பண்றாங்க ஏழு வருஷத்துக்கு மேல காட்ட முயற்சி பண்றாங்க அப்ப எஸ்சி எஸ்டியா போடு அப்ப செட்டிங் பண்ணு மத்தியானம் ஒன்னு நாற்பது ரெண்டு பேர்த்த உள்ள அனுப்பு எப்படி பாருங்க சஸ்பெண்ட் ஆன ஒருத்தரை கூட அனுப்பு அவர் வரும்போது காரை ஒண்ணு நாற்பதுக்கு நிறுத்து அவர் இங்கிருந்து நேரம் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கூட நாலு நாற்பதுக்கு மூணு மணி நேரத்தில் நீ வா ஆபீஸ் கேட்ல வர மாதிரி இவர் அப்படியே தூக்கி ஜீப் உட்கார ஏன்னா முட்டால் நம்ம எல்லாம் சேலத்தில் எவ்வளவு பெரிய பத்திரிகைகள் நீங்க இருக்கிறீங்க எவ்வளவு பெரிய நபர்கள் நீங்க இருக்கிறீங்க நம்ம எல்லாம் முட்டாளாக்க பாக்குறாங்களா காவல்துறை ஆல் எக்ஸிக்யூட்டட் பை போலீஸ் கொத்தடிமையாக சேலம் மாநகரத்தினுடைய காவல்துறை திமுகவினுடைய கொத்தடிமையாக நடந்திருக்கின்றார்கள் சொல்றது எனக்கு எந்த ஒரு அச்சமே கிடையாது இந்த மாதிரி கை வச்சா இந்த மாதிரி வார்த்தையை நான் பயன்படுத்தும் சாமானிய மனிதனுக்கு என்ன மரியாதை நாளைக்கு நீங்கள் நானும் லோக்கல் டிஎம்கே கே சண்டை போட்டா ஒரு வைஸ் சான்சலருக்கு அந்த ஊர்ல மரியாதை இல்ல உங்களை என்ன நாய் தூக்குற மாதிரி தூக்கி போன குப்ப வண்டியில ஏன்னா போலீஸ்காரனை பதிச்சுக்கிட்டோம் எம்எல்ஏ பதிச்சுக்கிட்டோம் திமுக காரனை பதிச்சுக்கிட்டோம் போடுறவ மேல ஒரு எஸ்சி கேஸ் போடுறவ மேல இந்த கேஸ் போடுறவ மேல சீட்டிங் கேஸ் என்ன நடக்குது இதெல்லாம் நியாயமான தர்மமானே யாராச்சும் ஏத்துக்குமான ஒரு சிவிலைஸ் சொசைட்டில ஒரு வைஃப் சான்சலர் அஞ்சு மணி நேரம் போலீஸ் ஜீப்ல அழக்கழிச்சு ஹார்ட் அட்டாக் வர வச்சு அவருக்கு அதனாலதான் நாங்க அமித் ஷாஜிக்கு நீங்க கேட்போம் மத்திய அரசு இத பாத்துக்கிட்டு இருக்க கூடாது உள்துறை அமைச்சர் கேட்கணும் கேள்வி நாங்க அதை எடுத்திருப்போம் கேட்கணும் கேள்வி டிஜிபியை சம்மன் பண்ணணும் இப்ப அனுப்ப போறோம் ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்க்ளோஸ் பண்ணேன் ஏன்னா நாங்க அனுப்புறதுக்கு முன்னாடி பத்திரிகை நண்பர் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்க சொன்னோம் அன்னே பாருங்கண்ணே இதானே பியூட்டர் ஃபவுண்டேஷன் கம்ப்யூட்டர் பவுண்டேஷன் எம்ஓயு எல்லாம் கையில் இருக்கு சார் இதா சார் பாருங்க சார் இதுல இருக்கு சார் எல்லா காப்பி அனுப்பிடும் எல்லாத்தையும் அனுப்பிடும் தலைவா உங்களுக்கு இதுல இருக்கு அவருடைய வைஃப் சான்சலர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய போலீஸ் கொடுத்த இது அவரை எங்க பிடிச்சாங்க நாலு நாற்பதுக்கு அனுப்பி பண்ணாங்க என்னை வந்து பாருங்க என்னை வந்து பாருங்க அஞ்சு மணி நேரம் ஜீப்ல சுத்த விட்டாங்க அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது ஆன்ஜியோ வந்தது எல்லாத்தையும் அனுப்பியிருக்காங்க எல்லாம் இருக்கிற அந்த மனுஷ பாவம் அண்ணே ஒரு விஷயம் நான் பத்திரிக்கை நம்பர்கிட்ட கை கூப்பி கேட்பறேன் நேர்மைக்கு ஒரு விலை இருக்கணும் பத்திரிக்கில நீங்களும் நேர்மையா இருக்கிறீங்க எவனோ ஒருத்தன் கடைசி நாள் நீங்க வேலையில் இருக்கும் பொழுது உங்களை அசிங்கபடுத்தி இருக்கான நான் ஏத்துக்க மாட்டேன் பத்திரிக்கில நீங்க இத்தனை நாள் நேர்மையா இருக்கிறீங்க இருக்கீங்க ஆக போறீங்க ஒரு நாள் நீங்க ஆக போறீங்க நான் ஆக போறேன் எவனோ ஒருத்தன் கடைசி ஒரு வருஷத்துல வந்து உங்களை கொச்சைப்படுத்தி கண்டதெல்லாம் சொன்னானா நீங்க ஏத்துக்கிவீங்களா நான் ஏத்துக்க மாட்டேன் எனக்கு இவர்தான் நடந்துருக்கு ভাইস சாண்ட்ஸ் டெனியூரே முடிய போதே இன்னைக்கு வந்து एससी एसटी கேஸ் போட்டு பியூட்டர் ஃபவுண்டேஷன் travelதுற என்ன லாஜிக்கல்னே பேசுறாங்க பிரைமரி ஃபேசிய கேஸ் எங்கமே மேட் அவுட் பண வந்துச்சா நான்கு ப்ரொஃபசர் கம்பெனி வெளியே இருக்கான்னே கம்பெனி ஒரு வீட்டில் இருக்கா பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு ஏன்னா ஐபிஎஸ் படிச்சு தானே வந்துருக்கான் மென்சிரியா அப்படின்னு சொல்லுவோன்னே ஐபிஎஸ்சினுடைய பேசிக் இன்க்ரீடியெண்ட்டு மென்சிரியா மென்சிரியானா அலாட் மென்சிரியானா நம்ம தமிழில் சொல்லணும்னா குற்றம் நடந்தது என்ன இங்கே குற்றம் என்ன நடந்துச்சு வேர் இஸ் த மென்சிரியா மென்சிரியாவே இல்லையே லேட்டின் வார்த்தை மென்சிரியாவே இல்லையே குற்றமே இல்லையா அவருக்கு ஆக்சுவலா மாலை போட்டு கும்பிடு போட்டு ஏன்னா இவர் தனியாக வந்து சேலத்துக்கு வரும் பொழுது இந்தியாலேயே குறைந்த வயசு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் ஏ பிளஸ் பிளஸ் இருக்கிறது சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் தான் மூணு வருஷம் கொண்டு வந்திருக்காங்க ஏ பிளஸ் பிளஸ் கேட்டகரியில இட் இஸ் தங்கஸ்ட் ஸ்டேட் அண்ட் யூனிவர்சிட்டி என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல எழுபத்தி மூன்றாவது இருந்து ஒரு பதவி ஏற்கும் பொழுது ஐம்பத்தி ஒன்பது கொண்டு வந்திருக்காரு இதுக்கு மாலை போட்டு சேலம் மக்கள் நீங்கள்லாம் அவரை கூப்பிட்டு பாராட்டுகளா இருக்கும் இந்த மாதிரி பப்ளிக் அசிங்கப்படுத்தினா ஏத்துக்க முடியுமா ஜீப்ல ஏற்று நாயை தூக்கி போற மாதிரி தூக்கி போய் எழுபத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி கொண்டு வந்திருக்கா வேற சஸ்பெண்ட் ஆன ஒருத்த வந்து இன்னொருத்த கூட்டிட்டு வந்து காரை மறிச்சு ஆனா இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டே என்னென்ன பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு நாயம் இருக்கு தர்மம் இருக்குன்னு சொல்ற காரணம் அதை மிஸ்யூஸ் பண்றது காவல்துறை சொல்ல எப்படி ஏத்துக்க முடியும் இத்தனை வழக்குகள் போட்டோம் நீதிமன்றம் அவர்கள் வந்து தலைமையில் வந்துருக்கு

நீங்க எப்படி பெயில விட்டீங்கன்னு மேஜிஸ்ட்ரேட் அதுக்கு உத்தரவு கொடுக்க போறாரு என்ன உத்தரவு கொடுக்கறாரு பொறுத்து இருந்து பார்த்து அதனால இந்த நேரத்துல நம் இந்த சமுதாயத்துல இவ்வளவு பேர் தவறு செஞ்சோம் நேர்மையா இதோட இடத்துல ஒரு ஜட்ஜ் இருக்காரு நேர்மையா ஒரு இடத்துல லாயர் வாதாடி இருக்காங்க அப்படிங்கறது நமக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது அதனால உண்மையாலுமே நான் ரொம்ப கஷ்டப்பட்ட நேரத்த அந்த டேட்டாலாம் எல்லாம் நான் ரொம்ப வெக்கி தலை குனி சேலம் வரக்கு மாதிரி பேசணுங்கிறக்கா எனக்கு எத்தனை டேட்டா கிடைக்கல என்ன நடந்ததுங்கிற இன்ஃபர்மேஷன் கிடைக்கல சார் இங்க நல்ல கேள்வி சார் இப்போ நீங்க பாருங்க இந்த பெரியார் யுனிவர்சிட்டி துணை வைஸ் சான்சலர் துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்கள் எப்ப அரஸ்ட் ஆனாங்கன்னா கவர்னருடைய மீட்டிங்க்கு போகும்பொழுது அரஸ்ட் ஆகிறார் அடுத்த நான் கவர்னர் மீட்டிங் எப்ப கவர்னர் மீட்டிங்னா இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் கேட்ல வச்சு அவரை தூக்கிட்டு போறாங்க போலீஸ் ஜீப்ல சோ ஒருத்தர் சொல்றாரு அண்ணா நான் கவர்னர் மீட்டிங் போறேன் சார் போயிட்டு வந்து கூப்பிடுங்க சார்னு சொல்றாரு அவருடைய கண்டென்ட்ல இருக்காது காவல்துறை சொல்றது அப்படி போக முடியாதுங்க நீங்க முதல்ல வாங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் இருக்குங்க ஒரு கவர்னர் மீட்டிங்கு கூட ஒரு வைஸ் சான்ஸ்லர் சான்ஸ்லர் மீட்டிங் போக முடியல காவல்துறை தமிழக அரசு நடவடிக்கை அப்படித்தானே இருக்கு நீங்க கேட்ட கேள்விக்கான உட்பொருள் கருப்பொருள் பதிலே ஏதாவது வைஸ் சான்சலர் எங்க சொன்ன பேச்சு கேட்கலையா நீ சிண்டிகேட்ல நான் சொன்ன ஆளை போடலையா நான் சொல்ற ப்ரொஃபஸருக்கு நீ அந்த ப்ராஜெக்ட் கிராண்ட கொடுக்கலையா இல்ல நான் சொன்ன ஆளை நீ ப்ரமோட் பண்ணலையா இல்ல நான் சொன்ன கம்பெனிக்கு நீ கான்ட்ராக்ட் கொடுக்கலையா நான் சொன்னதுக்கு நீ செய்யலா வச்சு செஞ்சிருவாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கணும் அதனால இன்னைக்கு யாராவது வைஸ் சான்சலர் முதுகெலும்போடு நின்று நேர்மை என்கின்ற ஒரே வார்த்தையில மட்டும்தான் நிக்கிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அவங்க சொன்ன ஆளை உள்ள போடணும் மோசமான ஆட்களை ப்ரொமோட் பண்ணணும் அதுதான் பொன்முடி அவர்களுடைய ஒற்றை இலக்கு அதை தவிர என்னன்னா அவர் கோல் எதுக்கு ரெஜிஸ்டார் இன்டர்வென்ஷன் எதுக்கு அவங்க பண்ணணும் இப்ப கார்த்திக் அவங்க பதில் சொல்லணும் பிரின்சிபல் செக்ரட்டரி எஜுகேஷன் ஒரு கான்ஃபிடென்ஷியல் மீட்டிங்ல வச்ச பியூட்டர் ஃபவுண்டேஷனுடைய எம்ஓயூ எப்படி காவல்துறைக்கு போச்சு யார் கொடுத்தா அது காவல்துறையும் பதில் சொல்லணும் எப்படி உங்களுக்கு கண்டென்ட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் கிடைச்சது பேங்க் அக்கௌண்ட் போய் செக் பண்ணாங்களா இல்ல அவங்க இந்த சிசிடிவி புட்டேஜ் நான் இப்ப உங்களுக்கு காட்டினா இப்ப உங்களுக்கு ப்ரெஸ் குரூப்ல போட்டு விட்டுறேன் அதை பார்த்தாங்களா எதுவுமே ஆனால் நீங்கள் இதை நிச்சயமாக ஒரு பேசும் பொரு கே மக்கள் தண்டிக்கணும் இந்த மாதிரி தவறு செய்யறவங்களை தண்டிக்கணும் காவல்துறை யாரா இருந்தாலும் தண்டிக்கணும் மாநில அரசுக்கு தண்டனை கொடுக்கணும் சாமானிய மனிதன் ஒரு வருடத்தால கை வச்சு போலீஸ் மாதிரி கை கட்டி தான் உட்கார்ந்து